கிருஷ்ணகிரியில் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணி இருநூறுக்கும் அதிகமான தொகுதிகளில் வெற்றி பெறுவது உறுதி. பூத் கமிட்டிகள் முகவர்கள் கூட்டத்தில் அமைச்சர் சக்கரபாணி பேச்சு. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் பூத் கமிட்டி முகவர்களின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி, பர்கூர், ஊத்தங்கரை ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய பகுதிகளில் இருந்து சுமார் ஆயிரத்தி அறுநூறு பூத் கமிட்டி முகவர்கள் பங்கேற்றனர். கிழக்கு மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் நகர செயலாளர் நவாப் உள்ளிட்ட கட்சியின் நிர்வாகிகள் பங்கேற்று அடுத்த ஆண்டு எதிர்கொள்ளவிருக்கும் சட்டமன்ற தேர்தலில் ஆற்ற வேண்டிய பணிகள் குறித்து பாக முகவர்களுக்கு ஆலோசனை வழங்கி பேசினார்கள். இதைத் தொடர்ந்து சிறப்பு அழைப்பாளராக ஆலோசனை கூட்டத்திற்கு வந்திருந்த தமிழக உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி பங்கேற்று ஆலோசனைகள் வழங்கி பேசினார்கள். அப்போது மூன்றரை ஆண்டுகள் மூன்றரை ஆண்டுகளுக்கு முன்பு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு தமிழகத்தில் எண்ணற்ற திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு அவைகள் இந்தியாவிற்கு முன்னோடி மாநிலமாகவும் மற்ற மாநிலங்களுக்கு முன் உதாரணமாக திகழ்கிறது. எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தலில் முதலமைச்சர் நிர்ணயித்துள்ள இலக்கான இருநூறு தொகுதிகளில் வெற்றி பெறுவது என்பது மட்டுமல்லாது அதற்கு அதிகமான தொகுதிகளிலும் திமுக தலைமையிலான கூட்டணி அமோக வெற்றி பெறும். அந்த வெற்றியை பெற்று தருவதில் பூத் கமிட்டி முகவர்களின் பங்கு மிகவும் முக்கியமானது என்பதால் ஒரு நாளைக்கு இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கட்சிக்காக இப்பொழுதில் இருந்து ஒரு மணி நேரம் பணியாற்றினால் இருநூறு தொகுதிகள் என்ற இலக்கை அடைந்து விடலாம் என அவர் என உறுதிபட பேசினார்.